வணக்கம். தூய்மை பணியாளர்களுக்கு இலவச உணவு வழங்கும் திட்டத்தினை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வரும் பதினைந்தாம் தேதி தொடங்கி வைக்க இருப்பதாக மேயர் பிரியா அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கிறார். தூய்மை பணியாளர்களுக்கு மூன்று வேளை இலவச உணவு வழங்கும் திட்டத்திற்கு நூத்தி எண்பத்தி ஆறு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டிருக்கிறது. காலை உணவில் இட்லி போன்றவை, மதியம் ரசம், சாம்பார், கூட்டு, இரவு சப்பாத்தி அல்லது ரொட்டி உள்ளிட்டவை வழங்கப்படும் என தெரிய வருகிறது. தூய்மை பணியாளர்களுக்கு மூன்றாண்டு காலத்திற்கு மூன்று வேளை இலவச உணவு வழங்கும் திட்டத்திற்கு நூத்தி எண்பத்தி ஆறு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டது. சென்னை மாநகராட்சியில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் பணியாற்றும் வரும் நிலையில் இந்த திட்டம் அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் என அரசு எதிர்பார்க்கிறது. அரசாணைப்படி தூய்மை பணியாளர்களுக்கு தினமும் மூன்று வேளை உணவு மாநகராட்சியின் உணவகங்கள் மூலம் வழங்கப்படும். தூய்மை பணியாளர்கள் அதிகாலையிலேயே வேலைக்கு வர வேண்டியிருப்பதால் அந்த மூலம் காலை உணவு இலவசமாக வழங்கப்படும் என்றும் இது சென்னை மாநகராட்சி பகுதியில் உடனடியாக செயல்பாட்டுக்கு வரும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. காலை உணவில் இட்லி, உப்புமா உள்ளிட்டவையும், மதியம் ரசம், சாம்பார், கூட்டு, இரவு சப்பாத்தி அல்லது ரொட்டி அடங்கும். இந்த உணவுகள் ஊட்டச்சத்து நிறைந்தவையாக இருக்கும். இந்த நிலையில் சென்னையில் தூய்மை பணியாளர்களுக்கு மூன்று வேளை உணவு வழங்கும் திட்டத்தினை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்திருப்பதாக சென்னை மேயர் பிரியா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் வேண்டி வந்து போராட்டம் நடத்தி வந்தனர். சில தினங்களுக்கு முன்பு மெரினா பீச்சில் வந்து பார்த்தோம்னால் இறங்கியும் அவர்களுடைய போராட்டத்தை தீவிரப்படுத்தியிருந்தனர். பல்வேறு கட்டங்களிலும் போராட்டம் தீவிரமடைந்து வரக்கூடிய சூழலில் தற்பொழுது தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கக்கூடிய இந்த திட்டத்தினை தற்பொழுது தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் தற்பொழுது உணவானது வழங்கப்பட இருக்கிறது.